பிறந்த நோக்கம் வெற்றி பெறுவதற்கு அறிவின் விளக்கம் பொருள் தேவை ரெண்டும் உண்டு பொருள் தேவை உடலுக்கு தேவை இப்போ ஏழு சம்பத்துக்கள் மனிதனிடம் சரியாக இருந்தாதான் எல்லா வகையிலும் வாழ்க்கையில் நிறைவு பெற முடியும் ஏழு சம்பத்துக்கள் என்பது உடல் அமைப்பு அமைப்பு குறையில்லாத உரு அதாவது கை கால் முதலியவைகள் எல்லாம் குறையில்லாத அமைப்பு உருவமைப்பு குணம் நல்ல குணம் மற்றவர்களோட இணைந்து பகல்வதற்கு ஏற்ற நல்ல குணம் வேண்டும் அறிவின் உயரும் கூர்ந்து உணர்ந்து சரியாக எண்ணி பார்த்து செய்ய வேண்டியதை செய்வதற்கு உரிய நல்ல சிறந்த அறிவு நுட்பம் உருவமைப்பு குணம் அறிவு உயர் கீர்த்தி புகழ் வேண்டும் புகழ் என்பதே நாம தேடிக் அல்ல ஒரு மனிதன் வாழும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு இந்த சமுதாயத்தில் நன்மை அளிக்கிறதோ அந்த நன்மையை பெறும் மக்கள் அவர்கள் வாழும் வாழ்த்தும் வாழ்த்தும் அவர்கள் காட்டும் நன்றி இதுதான் புகழாக சமுதாயத்தில் மலர்கின்றது அப்பொழுது உயர்ந்த சிறந்த செயலுக்கும் நடத்திக்கும் தான் இந்த சமுதாயம் அளிக்கக்கூடிய ஒரு சான்றுதான் புகழ் உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வலி நல்ல வலி இருக்கணும் செல்வம் வேண்டிய பொருளாதார வசதிகள் அளவு இருக்கணும் உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு செல்வம் கீர்த்தி இவைகளெல்லாம் இந்த ஏழு சம்பத்துக்களும் சரியாக இருந்தாதான் ஒரு மனிதன் வாழ்க்கையில் தங்குதடையின்றி எல்லாவற்றையும் சரிப்படுத்திக்க முடியும் இது கருவமைப்பினாலேயோ அல்லது சமுதாயத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு காரணத்தினாலேயோ ஒவ்வொருவருக்கு ஒவ்வொன்றில சிறப்பு இருக்கும் ஒவ்வொன்றில குறைவு இருக்கும் அந்த குறைவாக உள்ளத சரி செய்து சமப்படுத்திக் கொள்வதற்கு அவரது அறிவினாலேயே மனதில் சங்கல்பம் அதையே எண்ணி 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 அந்த குறைவாட்ட கலைந்து அதை நிறைவு செய்வதற்கு அறிவுக்கு துணை செய்வதற்கு இந்த மாதிரி விதி என்பதை அந்த காலத்தில் ஏற்படுத்தினாங்க அதாவது ஒரு சடங்கு தான் என்றாலும் எந்த குறைபாடு இருக்கிறதோ அந்த குறைபாடை அவரையே நீக்கிக் கொள்வதற்காக மன எழுச்சி மனதிடம் கற்பனையாக இருந்தாலும் பல தடவை செய்து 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 இந்த மாதிரி எனக்கு வேண்டும் இந்த மாதிரி எண்ணும் போது முனை மனமானது அடி மனதோட தொடர்பு கொள்ளவும் அப்ப அடி மனமானது பிரபஞ்சம் முழுவதும் உள்ள ஒரு ஆற்றல் களத்தோடு தொடர்பு கொண்டு எங்கே இருந்தாலும் இவனுக்கு வேண்டியது அதை தானாக வந்து சேரும் அளவுக்கு முனை மனம் அடிமன தொடர்பு கொள்வதற்கு என்ன வேண்டும் என்பது அதாவது சட்ட இயற்கை சட்டம் என்றால் பிராக்ஷன் டிமாண்ட்ஸ் டோட்டாலிட்டி சப்ளை உள்ளது ஜீவன் மனிதன் அதுல இந்த முழு பொருளாக உள்ள இறைநிலை பிரபஞ்சம் முழுவதும் கலந்து அறிவு என்ற நிலையில அசேதன பொருட்கள் உயிர் பொருட்கள் எல்லாவற்றிலையும் நிறைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறதுனால யார் எங்கே இருந்து எது தேவைப்பட்டாலும் விரும்பினாலும் அது கிடைக்கத்தான் வேண்டும் ஆனால் விரும்புபவர்கள் மனதை அழுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் தகுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் அதற்கு மனம் எண்ணினால் போராது உடலில் உள்ள செல்கள் எல்லாமே அதுக்கு ஒத்துழைக்கணும் இல்லைன்னா மன ஏதோ எண்ணி உடல் தேவையை பொறுத்தோ அதனுடைய தொடர்ந்து வந்த இயக்கத்தை பொறுத்தோ அது ஒரு மாதிரியாக மூன்று சடங்குகளை ஒன்றா இணைச்சாங்க அவை மந்திரம் யந்திரம் மந்திரம் என்பது ஒலி உச்சரிப்பு ஒரு எழுத்து உச்சரிக்கிற போது அது பிறக்கும் இடம் முடியுமிடம் அந்த இடையில அந்த அந்த அளவு அளவு காற்று வெளிப்படு இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இவைகள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு எழுத்து உச்சரிக்கும் போது அவர் குறிய முறையில இந்த உயிருக்கு ஒரு அலைகள் அதிர்வலை ஏற்படும் அதுக்கு தக்கவாறு நரம்புகள் செல்கள் எல்லாமே ஊக்குவிக்கப்படும் அப்படி ஒரு எழுத்துக்கு ஒரு பலன் இருக்கிறது என்று சொன்னால் அதை அடுத்து இன்னொரு எழுத்து தொடர்ந்து அதை நல்ல முறையில் அது செய்த பாதுகாத்து மேலும் நன்மை அளிக்கக்கூடிய எழுத்தாக இருக்குமே ஆனால் மேலும் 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 உடலுக்கு நன்மை இருக்கும் அதே போல மாற்று எழுத்துக்களை போட்டா ஒண்ணு கொன்னு வெட்டி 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 உடல்ல உள்ள வைபிரேஷன் கற்று இதுதான் மந்திரங்கள்லயும் உள்ள ஒரு குறிப்பு காலமாக ஆராய்ச்சி செய்த அந்த நமது இந்திய நாட்டு மகான்கள் இதை வகுத்து வச்சிருக்காங்க ஒவ்வொரு எழுத்தும் அந்த எழுத்துக்கு அடுத்த எழுத்தும் நாலு எழுத்து சேர்ந்தால் மூன்று எழுத்து சேர்ந்தால் என்னென்ன பயன் கொடுக்கும் என்றது உதாரணமாக பல அதாவது மிக்க வலுள்ளதாக சவுண்ட் எடுத்தது சிஸ்டழுத்துக்கு சேர்ந்த கோர்வை என்பது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அதை பஞ்சாட்சரம் என்று சொல்வார்கள் இந்த ஐந்து எழுத்து தான் இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை நல்ல முறையில விரித்திருக்காங்க அதற்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை தனியே யாருக்கும் சொல்ல தயார் அப்போ அந்த வாயா என்ற ஐந்து எழுத்தையும் அப்படியே சொல்லும்போது போது என்ன பலன் அதை மாற்றி சொல்லும்போது போது முன்பின்னாக சொல்லும்போது போது என்ன பலன் என்று பார்க்கிற போது ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேதம் உண்டாகிறது இதை கணித்த ஒருவர் ஒரு அளவு எழுதியிருக்கார் சிவய நம என்று உருவேற்றுவார் செய் உருவேற்றுவார் செய்தொழிலெல்லாம் வசியமாம் அதாவது நமசிவயா என்பது இறைநிலைக்கு ஒரே மாதிரியாக மனதை கொண்டு போகத்தக்கது நமசிவாய ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்ற பொருள் வசதி அல்லது தொழில் வசதி இவைகள்ல வெற்றி பெறணும் அல்லவா அதற்கு அவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க சிவய நம இந்த சிவைய நம அதே அதே தான் அந்த அஞ்செழுத்து தான் முதல்ல எதை சொல்லி பின்னால எதை சொல்லணும் என்றதை கண்டுபிடிச்ச போது சிவய நம என்பது என மூழ்கியுரு வெற்றுவார் வெற்றுவார் செய்ஷ்யமாம் ஜெகவசியமாம் சகல முகவசியமாம் செய்ய எல்லாம் வசியமாம் பாருங்க வயனமசி என்று உருமாட்டுவார் சத்ராதி வானாட பந்தாம் எதிரிகள் இல்லாம தன்னுடைய எடுத்த காரியத்தை எதிர்ப்பு நீக்கி முடிக்கக்கூடிய அச்சமின்மையும் அதற்குரிய தைரியமும் வேணுமானால் வயனமசி என்று உருமாட்டுவார் சத்ராதி விட்ட பந்தாம் வய நமசி சி வய நம நமசிவை என்ற இதெல்லாம் உன்னுடைய நடளம் என்ற இது எதுக்காக சொல்றேன்னா உங்களுக்கு எழுத்துகள் மாறும்போது எப்படி அந்த ஒலியினால உயிர் சட்டி பாதிக்கப்படுகிறது அதில் இருந்து வரக்கூடிய பிரிக்வன்சி அண்ட் வேவ்லென்ஸ் இது எப்படி மாறுது அதுக்கு தக்கவாறு இப்போ நெகட்டிவ் கேடு விளைவிக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் கூட ஒன்றோடு ஒன்று வெட்டி இந்த கேடுகள் இன்னாருக்கு விளைக்கணும்னு சொன்னா அது விளையும் அந்த ஒலியினால அதற்கு முதலாக அதை பயிலும் போது அவனுக்கே அந்த கேட்ட விளைவிச்சு கொள்றான் அதனால அது விளைவிக்காம இருப்பதற்கு பல தடவை சிறுக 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 சொல்லி சொல்லி அதற்கு இம்யூனிட்டி ஏற்படுத்தி கொள்றான் அதன் பிறகு இன்னொருத்தருக்கு பாய்ச்சான் அதனால வந்து பின்னால கெடுதல் வரும் மொத்தமா சேர்த்து இருந்தாலும் அந்த மாதிரி நல்லதுக்கும் ஒலி இருக்கிறது தீய அலைகள் வீசுவதற்கும் ஒலி இருக்கிறது எப்படி என்ன அலைகள் உண்டோ அதே போல ஒலியிலேயே அதில் அர்த்தம் கூட தேவையே இல்லை அந்த ஒலி அட்சரத்தை சொல்லும் போதே அதனுடைய வேகம் வந்துடும் எனவே அந்த மாதிரி முதல்ல மந்திரம் மந்திரம் என்றால் ஒலி அதுக்கு யாருக்கு இப்ப உங்களுக்கு என்ன வேண்டும் செல்வம் வேண்டும் செல்வம் வேண்டுமானால் வடிவம் எந்த வடிவம் இந்த உள்ளத்தாலே எடுக்கணும் என்பதை கண்டுபிடித்த மகான்கள் அவர்களுடைய ஒரு இன்ஸ்டியூஷன்ல இந்த மாதிரி உருவம் இருந்தால் இந்த நன்மை அடைய முடியும் அதற்கு ஒத்ததாக அமையும் என்ற போதுதான் இப்ப இருக்கக்கூடிய கடவுள் உருவங்கள் எல்லாம் மகான்கள் திருட்டி பண்ணத்தான் அது இது உண்மையாக அதுதான் கடவுள் அல்ல உங்களுக்கு நல்லா தெரியும் இப்ப நாலஞ்சு நாளா அந்த பாடத்துல ஆனால் இப்ப மனத்தால தனக்கு வேண்டிய அளவுக்கு வேண்டியவாறு அதை திருட்டி செய்து கொண்டு அந்த பொருளை அந்த சக்தியை அதை அடைவதற்கு உதாரணமா இப்போ உங்களிடத்துல ஒரு கிலோ ரும்பு அதுல ஒரு சமட்டி செய்த ஆனால் இப்ப ஒரு கரண்டி வேணாம் ஒரு ஊசி வேணாம் செய்யலாம் என்பது கரண்டியை கொண்டு இன்னென்ன உபயோகத்துக்கு வைக்கலாம்னு இருக்கு இதுக்கு ஏதோ அஞ்சு கிராம் இரும்பு இருந்தா போதும் அதுல ஒரு கிராம் இருந்தா போதும் அரை கிராம் இருந்தா போதும்னு இருந்தாலும் நான் இப்போ கிலோ இரும்பு வச்சுக்கிட்டேன் எனக்கு அதெல்லாம் ஏன் என்று சொல்ற அந்தந்த நேரத்துல அந்தந்த முறையை அந்தந்த அளவுல ஆக்கி அதனுடைய உபயோகம் வேணும் அதே போல நம்முடைய மனம் எல்லாம் வல்ல இறைநிலை உணர்ந்து அதோடு ஒன்றியிருந்தாலும் அவ்வப்போது என்ன தேவையோ அவனாக அந்த மனதை அவ்வாறாக்கிக் கொண்டு உலகத்தில் இருந்து தான் ஈர்த்துக் கொள்வது என்ற ஒரு முறைதான் ஒரு சடங்கு தான் பூஜை அதுல முதல்ல மந்திரம் அந்த மந்திரத்தோட எந்திரம் என்பது என்னன்னா தன்னுடைய எண்ணத்துக்கு ஒரு வடிவம் கொடுத்துக்கிறது எந்த வடிவம் கொடுத்தால் இந்த செல்களெல்லாம் அதாவது ஒரு வடிவம் கொடுக்கணும்னா ஒலி ஒலி ஒளி இவைகள் அங்கே இருக்கணும் அல்லது உருவ அமைப்பு இருக்கணும் இந்த உருவ அமைப்பை நினைவாற கொண்டு வர்றதுக்கு உருவத்தை கொண்டு வர முடியும் என்றதை கண்டுபிடிச்சாங்க ஆகையினால இந்த மந்திரத்துக்கு ஏற்றவாறு அவனுடைய தேவைக்கு ஏற்றவாறு அடைய வேண்டிய ஒரு நோக்கத்துக்கு ஏற்றவாறு இந்த உருவங்களை கற்பிச்சுட்டாங்க அது அந்த உருவங்களை கற்பித்து கொண்டது சாதாரண எண்ணத்தால் இருக்கலாம் அது மறவாத இருக்கிறதுக்காக படமோ சிலையோ வச்சாங்களே தவிர சிலையெல்லாம் வந்து தெய்வமாகவோ அல்லது டெய்த்தியாகவோ அல்ல அதாவது இவன் எடுத்த உருவத்தை மறவாது இருக்கிறதுக்கு அடிக்கடி பார்த்து அதே உருவத்தை இது இது ஒரு மோல்டு மாதிரி இந்த அல்லது படம் இருக்கிறத ஒரு மோல்டு மாதிரி ஒரு மோல்டு வச்சிருந்து லோகத்தை உருக்கி ஊத்துனீங்கன்னா அந்த உருக்கி ஊத்துன லோகம் அதே போல ஆயிடும் அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கொள்ளலாம் மோல்டு அப்படியே இருக்கும் அதே போன்றுதான் இந்த சிலைகளை அல்லது படங்களை நினைந்து அவ்வடிவமாக தன்னுடைய அறிவை கொள்றது அறிவுக்குத்தானே எல்லா வேகம் உண்டு பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள எல்லா அடக்கமாக இருக்கிறது ஆகவே அந்த அறிவை அவ்வாறு வலி எடுக்க வை வைத்துக் கொள்ளும் போது அந்த ஒலிக்கு ஏற்றவாறு ஒருவர் சாச்சு கொள்றான் அதன் பிறகு இது எந்திரம் எந்திரம்னா ஒரு கருவி என்று வச்சுக்கொள்ளுங்களேன் அது ஒரு தகடா இருக்கலாம் ஒரு படமா இருக்கலாம் அல்லது ஒரு கல்லா இருக்கலாம் ஒரு சிறு பொருளாக இருக்கலாம் ஒரு பூவா இருக்கலாம் ஒரு செடியா இருக்கலாம் மரமா இருக்கலாம் எதையோ ஒரு எந்திரமாக ஆனால் எதை நாடுகின்றானோ அவருக்கு ஒத்தபூர்வமாக இருக்கணும் அந்த எந்திரம் அப்படி பார்த்துதான் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க அதற்கு பின்னால தந்திரம் என்று ஒன்று இருக்கிறது தந்திரம் என்றால் ஒண்ணும் அட்டோஜன் அல்லது பிரேயர் ஆட்டோ சஜஷன் இன்னது வேண்டிய எனக்கு இன்னது அடைவேன் ஏது குறிப்பாக இவனுக்கு குறைபாடு உள்ளதோ அதை அடைவேடும் என்று அவனா அந்த இடத்துல சங்கல்பித்துக் கொடுவது அந்த சங்கல்பித்த சங்கல்பம் அதை அடையா விஷி அந்த பொருள் இருக்கக்கூடிய இடம் அந்த செயலை முடிக்கக்கூடியவர்களுடைய ஒரு எண்ணம் இவரோடு இணைந்து அதை வெற்றி பெறச் செய்வதற்கு உதவும் என்பதற்காக இப்பொழுது இந்த மந்திரத்தில் பாருங்கள் அந்த ஸ்ரீயும் பின்னால ஒன்று அடிக்க வச்சிருக்காங்க வாழ்க்கைக்கு வேண்டிய இந்த ஏழு சும்பத்துக்களையுமே அடிக்கக்கூடியதாக இந்த மந்திரத்துல வரக்கூடியத வச்சிருக்காங்க அப்போ அதை சொல்லியாச்சு அறிவோம் ஸ்ரீயும் ஐயங்களும் சவுன் சந்திரலட்சுமி லட்சுமி என்று சொல்லும் போது அந்த லக்ஷ்மியனுடைய உருவம் பல வகையான நன்மைகளை அடிக்க அழிக்கத்தக்க ஒரு ஆத்துலை மனிதன் உள்ளத்தில் அவன் எடுக்கக்கூடிய அறிவினால் எடுக்கக்கூடிய வடிவத்துக்கு ஏற்படுத்தும் என்பதை கண்டு அது அடுத்தாச்சு அதன் பிறகு இப்போ மந்திரம் ஆச்சு எந்திரமும் ஆச்சு அதுக்கப்புறம் தந்திரம் என்ன தெய்வ தூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத் வசிய இவைகளெல்லாம் எனக்கு நட்பாக அமையணும் எப்படி உனக்கு எல்லாம் இறைநிலையாக உள்ள பூரணத்துக்கு இந்த உலகம் பூராவும் அடிமையாக இருக்கிறதோ அதே போல எனக்கு இந்த செயல் எனக்கு உண்டாகணும் இந்த இந்த நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன்வசமானாற்போல் வசிய ஓம் இதுதான் இப்ப மந்திரம் இது போல ஒவ்வொன்னுக்கும் உண்டு தேவையில்லை என்று சொல்றதோ தேவையில்லை என்று சொல்றதோ அவரவர்களை பொறுப்பது தான் ஆனால் அதை புறக்கணிக்கதோ அல்லது எள்ளி நகையாடதோ வேண்டியதே இல்லை அவரவர்களுக்கு தேவையான அளவுல அவர்கள் உருவத்தை கற்பித்துக் கொள்ளலாம் அந்த கற்பனையிலேயே அவர்கள் வேண்டியதை பெற முடியும் பெறலாம் அப்படி பெறுவதெல்லாம் இந்த வாழ்க்கையை செம்மப்படுத்திக் கொள்வதற்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய செம்மையெல்லாம் நம்முடைய மூன்று விதமான களங்கங்களை குறைப்பதற்கும் இறைநிலையை அடைவதற்கும் ஏற்றவாறு பொருளாதாரம் வாழ்க்கை நிலை இவைகளெல்லாம் நல்ல முறையில் அமைப்பதற்காகவே என்று எண்ணும்போது யார் எந்த முறையில இறைவணக்கை செய்தாலும் அது அவனுடைய அறிவியை தான் அவ்வாறாக்கி வணங்குகிறான் ஆகையினால நம்ம கர்மயோகத்துல எல்லா மதங்களையும் எல்லா தெய்வங்களையும் ஒப்புக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது ஏனென்றால் அவனுடைய அறிவைத்தான் வணங்குறான் அந்த அறிவு ஒன்றுதானே அவரவர்கள் தேவையான முறையில அவர்கள் அறிவைத்தான் வணங்குறாங்க அறிவே தெய்வமாக இருப்பதனால யார் எந்த முறையில வணங்கலாலும் அது தகும் என்பதை ஏற்றுக்கொள்வதற்காகவே அவ் மாதிரி வச்சிருக்காங்க அதனுடைய இதை சடங்கு மூலமாக எல்லா மக்களுக்கும் எடுத்து காண்பிக்கிறதுக்காகவே இது இந்த சர்வசிய தனாகஷ சங்கல்பம் என்று பேர் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு என்று நினைக்கிறேன் சங்க ஏற்பட்டு ரிஜிஸ்டர் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு நான் அங்கே சின்ன ஒரு கொட்டாயில குருவாஞ்சேரியில் உட்காந்துருக்கேன் அப்போ தவணை நல்லா மலையில் போய் தவணை செய்துட்டு வர்றது அன்பர்களெல்லாம் வந்து கூட பார்த்தாங்க அந்த இடத்துல ஒரு அடையாளம் கூட கட்டணுன்னு நினைச்சி நூற்றி அறுபது ரூபா அன்னைக்கு கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க அது நேரம் இல்லை கலெக்டர் போய் அது பர்மிஷன் வாங்கி வந்து அது எதாயும் ஒரு சின்ன வைக்கணும் கேட்டுட்டு இருக்காங்க அந்த மாதிரி நிலையில ஒரு பெரியவர் எப்படியோ அப்படியே போயிட்டு இருக்கிறவரு உள்ள பார்த்துட்டு வந்தார் இருந்தாரு கொஞ்ச நேரம் பேசிருந்தாரு நம்முடைய இதெல்லாம் பார்த்தாரு ஐயா நீங்கள் உங்களுடைய நோக்கமும் இந்த சங்கத்தினுடைய ஒரு எய்ம் அவருடைய தன்மையும் நல்லா இருக்கு ஆனா எனக்கு என்னன்னா ஒரு மந்திரம் ஒன்னு இருக்கு அது ஒரு தான் இது லக்ஷ்மி தோத்திரம் மாதிரியா இருக்கான் அப்படி இல்லை லக்ஷ்மி சரஸ்வதி காயத்ரி இதெல்லாம் சக்தி வலிபத்துக்கு ஒரு துணை தான் அதாவது ஒரு அடையாளம் தான் ஆனா சக்தி என்றால இந்த பிரபஞ்சத்தை ஏதாவது உலகத்தை சுத்தி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரிக் பெல்ட் இருக்கு பாருங்க அதுல எல்லாம் அமைந்திருக்குது பிரபஞ்சத்தினுடைய ரகசியம் எல்லாம் அமைஞ்சிருக்கிறதுனால அந்த சக்தியை வழிபடுவதற்கு அவரவர்கள் எந்த உருவத்துல வழிபடுற பார்த்தாலும் சரி அதற்காக வேண்டியதுதான் காயத்ரி அல்லது இந்த மந்திரங்கள் சக்தி வடிவம் எல்லாமே ஆகியனால அந்த நிலையில இந்த மந்திரம் என்னெண்டா இருக்கு இது நீங்க நான் ஒண்ணும் பண்ண போறதில்ல இதை நீங்க செய்யுங்க இது வரைக்கும் போது ரொம்ப பயனுடையதா இருக்குது இதை நீங்க செய்துட்டு வாங்க உங்க சங்கத்துக்கு வேண்டிய ஒரு நல்ல ஒரு பெருமையும் மதிப்பும் ஏற்படும் என்று சொன்னார் நான் அதுல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட அதிகமாக அதில் மனம் செலுத்தலை அதன் பிறகு இவர் சொல்லிட்டு போனது நினைவு வந்தது அதன் பிறகு செய்து பார்க்கிற போது உண்மையிலேயே பங்குதொடையில செல்வங்களும் முதல்ல கண்ட அதுக்கு அதன் பிறகு மக்களுடைய தொடர்பு அன்பு பண்பு இவைகள் எல்லாம் மேலவரம் பார்த்தோம் அதன் பிறகு இப்படி இருந்ததுன்னா நமக்கு தானா பார்க்கலாம் என்று நண்பர்கள் சிலர் யார் யார் செல்வத்தில் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்களோ அல்லது வேறு பல காரணங்களால ஒரு கீழ்நிலையில நிலையில மன சோர்வோட இருக்காங்களா அவர்களுக்கெல்லாம் இதை செய்து வைக்கிறதுன்னு அவங்க பேரால செய்து பார்க்க ஆனா அவ்வளவு பேரும் இன்னை வரைக்கும் சொல்றேன் அவ்வளவு பேரும் அன்பில இருந்து ஒரு புது தெம்போட புது மலர்ச்சியோட அவருடைய வாழ்க்கையில செல்ல பலமும் மற்ற குறைகளெல்லாம் நீக்கி தடைகளெல்லாம் நீக்கி பலர் பல நன்மையை அடைந்து வருவதை பார்த்த பிறகுதான் இதை நம்முடைய சங்கத்துல உள்ள அன்பர்கள் எல்லோருமே அனுபவிக்கட்டும் என்ற போது அதை இங்க புகுத்தி இதையும் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறோம் யார் வேணுமா கத்துக்கலாம் அது ஒரு வெள்ளிக்கிழமையில ஒரு ஒன்பது தடவை செய்யறதுனாலும் சரி தினந்தோறும் ஒன்பது தடவை அது செய்யறதுனாலும் சரி அதனால தவறில்லை அது அத்வைத நிலையை அடைந்தவர்களுக்கு இந்த பூஜையோ இதோ வேண்டித்தானா என்ற எண்ணம் வேண்டாம் சங்கராச்சாரியார் ஒரு பெரிய மகான் உலகத்துக்கு அவர் அந்த காலத்தில் அவருடைய மதிப்பு தெரியாத ஜாதி பிரஷ்டம் செய்துட்டாங்கன்னு சொன்னால் இது உலகத்தில் இருக்க வியாதி அதே போல அவருக்கு நடந்து போச்சு ஆனால் இந்த உலகத்திலே அத்வைத தத்துவத்தை நேரடியாக விளக்க அவதாரம் எடுத்த ஒரு மகான் சங்கராஜாக அப்பீர்பட்டவரே அந்த அத்வைதத்தை விளக்கிவிட்டு அதுக்கப்புறம் அவர் இந்த சௌந்தர்யகரி மற்ற நூல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்தி வணக்கம் சக்தி வழிபாடு அந்த தத்துவத்துக்கு என்னென்ன சவுண்டு வேணுமோ என்னென்ன உருவம் வேணுமோ அதெல்லாம் வச்சு அவர் பல சோத்திரங்களை ஏற்படுத்தி வச்சிருக்கிறார் பார்த்தீங்கன்னா இந்த உண்மை வழங்கும் ஆகவே அந்த முறையில் ஆராய்ச்சியை எடுத்துக்கொண்டு இது தேவையானவர்கள் விரும்புவவர்கள் எடுத்துக்கொள்ளலாம் செய்யலாம் என்று கூறி இந்த பூஜையை நிறைவு செய்து வைக்கிறேன் இதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று மகிழ்ச்சி அடைவீர்களாக வாழ்க வளம்